வணக்கம், welcome to Life Natural G T V. நான் குஹிலர் and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஜோதிடம், மருத்துவம், பரிகார ஸ்தலங்கள்ங்கிற விஷயத்தை மாற்றி மாற்றி வீடியோஸாக பார்த்துட்டே வந்துருக்கோம் கண்டினியூஸாக. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஜோதிட குறிப்பு. என்னோட சேனலோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்கு வந்து திருமணத்தை தாண்டி சில உறவுகள் ஏற்படுது, நம்ம எந்த வகையில் அவங்கள்ட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு திருமணங்கள் யாருக்கு நடக்குது, இல்லை திருமணம் நடந்து திருமணத்தை தாண்டி மறைமுக உறவுகள் யார் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சென்சிட்டிவான டாபிக் தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். காரணம் என்னென்னா, என்னோட கிளைண்டோட எக்ஸ்பீரியன்ஸ் அதை நான் ஃபுல் ஸ்ட்ரெச்சாக ஃபாலோ பண்ணேன். அதனால் அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். ரைட், சேலத்துலேருந்து என்னோட லேடி கிளைண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஜாதகத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. என் என் பேரில் சில சொத்துக்கள் இருக்குது, அதாவது எங்கள் அப்பா கொடுத்தது, அதை வந்து அவர் பேருக்கு மாற்றுங்க, மாற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏர்ஜ் பண்ணுறாரு. ரெண்டாவது விஷயம் வந்து ரீசெண்டாகவே ஒரு ஒன்றரை வருஷமாகவே அவரோட நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால் வந்து சொத்தை மாற்றி கொடுக்கலாமா வேணாமா, அவர் ஜாதகப்படி அவர் கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒருத்தரோட கேரக்டரை வந்து முடிவு பண்ண முடியுமானா நூறு சதவீதம் முடிவு பண்ண முடியுங்க. அது என்னங்கிற விஷயம் தான் ஜா இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா சின்ன பாயிண்ட் தான். ஒரு ஜாதகத்தில் குருவோட ஏதாவது ஒரு கிரகம் வக்ரமாகி குருவோட சேர்ந்து ஒரு கிரகம் வக்ர கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு இரண்டு திருமணம் ஆகுது, அல்லது ஒரு திருமணம் இன்னொரு மறைமுக வாழ்வு இருக்கு. இப்போ இந்த அம்மா அந்த கிளைண்ட் என்கிட்ட கொடுத்த ஜாதகத்தில், அதாவது அந்த கணவனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குருவோட ஒரு வக்ர கிரகம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அவருக்கு ஏதோ சம் இல்லீகல் அஃபர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொன்னோம். நீங்கள் கொஞ்சம் யோசிங்கம்மா, நீங்கள் சொத்தை எழுதி கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி அதுக்கப்புறம் என்னென்னா அவங்களோட ரிலையபிள் சோர்ஸில் வச்சு அவரை ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த கணவரை ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கே போகிறாரு, எங்கே வராரு, எல்லாம் பண்ணுறாரு. ஒன் ஃபைன் மார்னிங் என்னென்னா அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம் நீங்கள் சொன்னது உண்மைதான், எனக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காரு, ஆனால் என்னோட கணவரோட அப்பா அம்மா வந்து என்னை வந்து கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
அவரால் வந்து அந்த பொண்ணையும் மறக்க முடியல. அவ அந்த பொண்ணையும் சைடில் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கார். ப்ளஸ் என்னோட திருமண வாழ்க்கை என் கூடயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். எனக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணிடுறாரு. ஆனால் முழுமையாக அவர் சம்பாதிக்கிற விஷயத்தை என்கிட்ட கொடுக்கறது கிடையாது. என்கிட்டேருந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கிக்கிட்டே இருக்கார். என் ஜொல்லை வாங்கிட்டாரு, இப்போ என் சொத்தையும் கேட்குறாரு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், கண்டிப்பாக அந்த அவருக்கு வந்து இன்னொரு ஒரு உறவு இருக்குது, அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ பஞ்சாயத்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக இந்த திருமண பொருத்தம், திருமணத்துக்கு ஒரு ஆணையோ பெண்ணையோ நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது குருவோட ஏதாவது வக்ர கிரகம் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அவங்க வந்து லேட் மேரேஜ் பண்ணுறதோ இல்லை ஆல்ரெடி திருமணமானவங்கள அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறதோ நல்லது. இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா அந்த குறிப்பிட்ட நபருக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுதுங்க, இல்லை ஒரு கல்யாணம் ஒரு மறைமுக வாழ்வுன்னு ஆயிடுது. ஸோ இது வந்து கர்மாப்படியே நடக்குது. பரிகாரம் இருக்கா இதுக்குன்னா ஒரு பரிகாரமும் கிடையாது. இதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவரோட கேரக்டர் வந்து சஸ்பீஷியஸாக தான் இருக்குது. ஸோ குருவோட ஒருத்தருக்கு வக்ர கிரகம் இருக்குன்னா அவருக்கு கண்டிப்பாக ரெண்டு மேரேஜ் ஆகுது, அல்லது ஒரு மேரேஜும் ஒரு மறைமுக வாழ்வும் இருக்குது. ஸோ இதை மாதிரி நபர்களை நீங்கள் டீல் பண்ணும் பொழுது கவனமாக இருங்க. என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.